அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். நிறைய ஜாதகங்களை நாம் பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்காது, அப்படி திருமணம் நடந்தாலும் கணவர் தவறி விடுவார், இளம் வயதிலே விதவை ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நாம் நிறைய பார்த்துருப்போம். நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்டுங்களா? ஸோ அதற்கு உண்டான நிறைய விதிமுறைகள் இருந்தாலும் பர்டிகுலராக பரவலாக பேசப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய். இந்த சூரியன் செவ்வாய் இந்த சேர்க்கை ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்குமானால் அவங்க நிச்சயமாக 27 வயதுக்கு மேலே திருமணம் செய்தால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அல்லது திருமணம் பண்ணிட்டு கணவர் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணார் அப்படின்னா இந்த தோஷங்கள் பெருசாக பாதிக்காது. ஸோ சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்து அந்த பெண்ணுக்கு 27 வயதுக்கு மேலே திருமணம் செய்வது நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.